மதுரை பாண்டிமுனி வரலாறு. கண்ணகியோட கணவன் கோவலன் கொண்டு போன அந்த சிலம்பு மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியனின் மனைவியோட சிலம்பு மாதிரி இருக்கு. இவரோட மனைவியோட சிலம்பு தொலைஞ்சு போயிருக்கும். கோவலன் வச்சிருக்க சிலம்பும் அதுவும் ஒன்னா இருக்கனால கோவலன் தான் இதை திருடிருப்பாருன்னு இவரை கொன்றுவாங்க. அந்த கண்ணகி வந்து என்னுடைய கணவனை ஏன் கொன்னீர்கள், அது என்னுடைய சிலம்புன்னு உண்மையை சொல்லி நீங்கள் தவறாக நினைத்து விட்டு என் கணவனை கொன்று விட்டீர்கள். அதனா கேட்ட இந்த பாண்டிய மன்னனுக்கு அந்த கண்ணகி சொன்னதனா கேட்டு நம்ம தவறு செஞ்சுட்டோன்னு அந்த இடத்திலேயே உயிரை விட்டாரு இந்த மன்னன். இவர் செஞ்ச பாவத்துக்கு மறுபிறவி எடுத்து சிவபக்தனா பிறந்து வளர்ந்து வராரு. 8 அடி மண்ணுக்குள்ள உட்கார்ந்து தவம் செய்து தன்னுடைய உயிரை தானே ஜீவசமாதியாக்குறாரு. அந்த மண்ணுக்குள்ளே அப்படியே இருக்காரு. காலங்களும் போயிட்டே இருக்கு. திருச்சியில் இருந்து மதுரைக்கு ஒரு குடும்பம் வருது. ராத்திரி ஆனதுனால பாண்டிய நாட்டு எல்லையில குடிசை போட்டு தங்கியிருக்காங்க. அந்த பெரிய சாமியும் வள்ளியம்மையும். அந்த வள்ளியம்மா கனவுல பாண்டிமுனி வராரு. நான் 8 அடி பள்ளத்துல கீழே இருக்கேன், என்ன எப்படியாவது தோண்டி எடுத்துருங்க, உங்களையும் இந்த பாண்டிய நாட்டு மக்களையும் என் கண்ணை போல் காப்பேன்னு சொல்றாரு இந்த பாண்டிமுனி. வள்ளியம்மை அவரோட கணவர்கிட்ட சொல்லி அந்த பள்ளத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்டி பார்த்தா அவர் சொன்ன அந்த 8 அடி பள்ளத்துல பாண்டி முனீஸ்வரர் தெய்வமா உள்ள இருக்காரு. அதனா பார்த்த அந்த ஊர் மக்களுக்கு மெய் சிலுக்குது. அந்த சாமிக்கு ஒரு கோவில் எழுப்பி தினந்தோறும் பூஜைகள்லாம் பண்ணி சக்கரை பொங்கல் வச்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. பாண்டிய மன்னனே மறுபிறவி எடுத்து தெய்வமா வந்தனால இவருக்கு பாண்டி முனீஸ்வரர்னு பேர் வருது. இவர் சாதாரண கடவுள் கிடையாது. கேட்டதை கேட்டபடியே கொடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் மதுரை பாண்டி முனீஸ்வரர்.